முன்னாள் அமைச்சர் திரு jayakumar இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு jayakumar.
வணக்கம்.
வணக்கம். இப்ப திமுக தரப்பிலிருந்து ஒரு முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தென் மாநில முதலமைச்சர்கள், சில வட மாநிலங்கள் பஞ்சாப், ஒடிஷா, மேற்கு வங்க பிரதிநிதிகளும் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கான எதிர்ப்பு தெரிவித்த இந்த ஒன்று கூடலை அதிமுக எப்படி பார்க்குது?
இல்லப்பா, எங்களுடைய இயக்கம், அதாவது எங்களுடைய கழகத்தை பொறுத்த, எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையில் வந்து ஒரே நிலைப்பாடு தான்.
ம்
மறுசீரமைப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொகுதி மறுசீரமைப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்று அந்த விகித மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் அந்த விகிதாச்சாரத்தை எடுக்கணும். இப்போ அகில இந்திய ரீதியில் இப்போ விகிதாச்சாரம் அவங்க கணக்கு போது அஞ்சு புள்ளி ஒன்று எட்டு அஞ்சு புள்ளி ஒன்று எட்டு எடுத்தால் நமக்கு வந்து எட்டு சீட்டு குறைஞ்சிரும். அதே போல் ஏழு புள்ளி ஒன்று எட்டு எடுத்தால் நமக்கு வந்து அறுபத்தொரு சீட்டு வரும், எம்பி சீட்டு.
ம்
அதில் ஏழு புள்ளி ஒன்று எட்டு. அதே போல் மக்கள் தொகை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று கணக்கெடுப்பு, இதை அடிப்படையில் எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய நிலைப்பாடை நாங்கள் சொல்லிட்டோம். அதாவது ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் தமிழ்நாடை பொறுத்தவரை இந்த விஷயத்தில் ஒருமித்த கருத்து இருக்க அடிப்படையில் இருக்குன்றதை நாங்கள் வந்து தெளிவுபடுத்திட்டோம். ஆனால் அதே நேரத்தில் என்னமோ மாநிலத்துக்கு இவங்க தான் வந்து உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு ஒரு முழு பாதுகாவலர் போகிற மாநிலத்துடைய பாதுகாவலர். கடந்த காலங்களில் நீங்கள் பார்க்கணும், நீங்கள் காவிரி நதிநீர், கச்சத்தீவு, அதே போன்று நம்முடைய கல்வி வந்து ஒரு பொதுப்பட்டியலில் கொண்டு வராதது பதினேழு வருஷம் இருந்து ஒரு நிதி தன்னாட்சி தமிழ்நாட்டில் வந்து இருக்கணுன்ற அடிப்படையில் அதுக்கு வேண்டிய சட்டத்திட்டத்தை வந்து அமெண்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு இதை வந்து அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரணுன்ற அடிப்படையில் எந்த முயற்சி எடுத்தது கிடையாது. அப்படி எல்லாத்தையும் அங்கே மத்தியில் ஆளுகின்ற போதே இரு கோட்டை விட்டுட்டு இப்போ மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நடத்துகிற நாடகம் இது. ஏன்னா மத்திய அரசு பொறுத்தவரை இதில் தாக்கீது அனுப்பாத ஒரு சூழ்நிலையில் அது அமித்ஷா வந்தார், ஓரலாக சொன்னார், அவரை பொறுத்தவரை ஒரு கருத்து சொன்னார். ஆனால் தாக்கீது வந்து இன்னும் மத்திய அரசு கொடுக்கல. மத்திய அரசு கொடுக்காத ஒரு சூழ்நிலை அப்போ என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து மத்திய மாநில பிரச்சனைகளை திசை திருப்புவதற்கு வேண்டிய நடவடிக்கை அதான் இதை நிச்சயமாக பார்க்க முடியும்.
ம்
இப்போ அறுபத்தொம்பது சதவீதம்
இல்ல, அடுத்த வருஷம் இதை மேற்கொள்ள போறாங்க. ஏற்கனவே பிரதமர் வந்து தெலங்கானால நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்துல பேசி இருக்கிறாரு அப்படின்னு முதலமைச்சர் இன்னைக்கு பேசுறாருல, அது ஒரு ஆபத்தா பார்க்க முடியாதா?
ஏங்க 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 இல்லை இல்லை இல்லைங்க, மூணு வருஷம் ஆகுங்க மக்கள் தொகை இப்போ காதில் பூ சுத்துற கதை இது.
ம் ம்
மூணு வருஷம் ஆகும்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரல ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மக்கள் தொகை கணக்கெடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகும்.
ம்
அது பிறகு தொகுதி மறுவரையறை சீரமைப்பதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
ம்
மூணு வருஷம் ஆகும் இந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு.
ம்
இப்போவே பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஒரு முழு சேவியர், அதாவது ஒரு பாதுகாவலர் அடிப்படையில் ஒரு தோற்றத்தை உருவாக்கி மக்கள் பிரச்சனைகளை மத்திய மாநில அரசுல திசை திருப்புகின்ற ஒரு முயற்சி தான் நிச்சயம் பார்க்க முடியும்.
ம்
ஏன் மது இப்போ டெல்லியில் எம்பி இருக்காங்களே, எம்பி வச்சு அங்கே ப்ரெஷர் கொடுக்க வேண்டியதானே, பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்க வேண்டியதானே. அது இப்போ நாங்கள் பண்ணலையாப்பா? அறுபத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே போகக்கூடாது சொல்லி உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தா கருணாநிதி திரு கருண் திரு மு கருணாநிதி தான் சும்மா இருந்துட்டு இருப்பாரு. அப்பா பார்த்தா அன்றைக்கி நானும் பிற்படுத்தப்பட்ட அமைச்சராக இருந்தேன். அன்றைக்கி அம்மா தலைமையில் ஒரு கூட்டம் நடத்தி அதன் அடிப்படையில் வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்தி டெல்லிக்கு எங்களை எல்லாரும் எல்லா கட்சியும் கூட்டின்னு போய் பிரைம் மினிஸ்டருக்கு அவ்வளோ அழகாக சொல்லி அழுத்தம் கொடுத்து அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒன்பதாவது இடத்துல சேர்த்து இன்னைக்கு அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடை அதை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்னா அம்மா தான். அதை நான் வந்து என்னுடைய முன்னுரையிலே சொன்னாங்க. அப்படி எதோ சம்பிரதாயத்துக்கு நீங்கள் நடத்துறீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் வந்து இருக்கணும், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் நடவடிக்கை இருக்கணும். அந்த தீர்மானம் கூட பார்த்தா திருத்துந்து நான் ஏழு புள்ளி ஒன்று எட்டு கிடையாது, அதை முப்பது சத முப்பது வருஷம் தள்ளி போடணும், அதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தணும், அதுக்கு உண்டான அந்த வரிகளும் கிடையாது. எப்படிப்பட்ட அதிகாரிகளை வச்சுக்கிட்டு இவர் வந்து ஆட்சி நடத்துறான்றது லட்சணம் பாருங்க நீங்கள். அது மாதிரி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விவாத மேடை ஆகக்கூடாது தான் நான் வந்து மாநிலத்து நலன் கருதி ஆற்றுவேன். வெளியில் வந்து உண்மையான சுயரூபத்தை சொன்னோம். இதுதான் நான் எங்களுடைய நிலைப்பாடு.